எல்லாம் முயற்சி பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க. ஒன்றும் நம்ம பயப்பட தேவையில்லை. இவங்களும் வர்றாங்க, இந்த ஜிவி சாமி அவர் வர்றாரு, இப்போ வரக்கூடியவர் வர்றாங்க, அப்புறம் அந்த சாந்தான்னு ஒருத்தர் வர்றாங்க, இன்னும் யார் யார் 2-3 பேர் சொல்லியிருக்காங்க. மொத்தமாக கர்நாடகாலேருந்து இதுவே பெரிய விஷயம். பெங்களூர்லேருந்து நான் ஒருத்தர் வந்தாலே பெரிய விஷயம். நான் வந்து மொத்தமே 200 பேருங்கிறேன். இந்த 200 பேர் ரீச் ஆகிறதுக்கு 20 ஆண்டு ஆகலாம், 200 ஆண்டுகள் ஆகலாம். என்ன 200 பேர்னு சொன்னோன்னே இன்றைக்கே வந்துட போகிறாங்களா? உங்களுக்கு புரிய வைக்கிறது நான் சாதாரண விஷயமா? ஒன்றுமே இல்லை. அதில் நீங்கள் பல்லு விளக்குறீங்க, நான் குடலை விளக்குறேன். குடலை விளக்குங்காட்டி எனக்கு உடம்பு சுத்தமானங்காட்டி நீங்கள் என்னை வந்து மகான்கிறீங்க, தெய்வங்கிறீங்க, அப்படிங்கிற அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா நான் அதை ஏற்கனவே எல்லாம் எழுதி வச்சது தானே, காலத்தால் அழிக்க முடியாத நூல்களை தானே. இப்போ இடையில வந்தவங்களும் பொய் சொல்கிறேன், இவெல்லாம் பிரம்மகுமாரி, அந்த குமாரி, இந்த இவங்க மாதிரி ஈசாயாக எல்லாம் பொய், அத்தனை பொய், எல்லாம் சாப்பாட்டு ராமன்கள் தான். அது வியாபாரம், அது வேறு, அது வியாபாரம் கோடி கணக்கில் வச்சுருக்காங்க. நாம் ஆகாரம் வேண்டாம், இங்கே வியாபாரமாக நடக்காது. ஹோட்டல் கடையே வேண்டாம்னு சொல்லி எதுக்கு இங்கே லாட்ஜ் வச்சுருக்கிறீங்க, எதுக்கு வீடு கட்டியிருக்கிறீங்க, எல்லாம் சாப்பாட்டை போட்டு தானே உள்ளே இருக்கிறீங்க, ஏதோ ஒன்று கொடுக்கணும்ல. அப்போ வியாபாரம் பண்ணணும். இங்கே வந்து கடையில் போய் 5 ரூபாய்க்கு ஆப்பம் திங்கிறதுக்கு இந்த ஹோட்டலில் ரூம் எடுத்துகிட்டு ஆப்பம் திங்கிறதுக்கு இல்லை வித்தியாசம். இது வந்து புளிச்சு போனால் தான் இங்கே தங்க முடியும். திருடர்கள் முத மாதிரி முடிச்சவங்க தான் இங்கே தங்க முடியும். நம்ம மாதிரி ஆளுக்கு இங்கே என்ன வேலை? யோகிகளுக்கு சாமி இங்கே என்ன வேலை? அதனால தான் சொன்னேன், இந்த இடம் போடாதீங்கன்ட்டு. ஐயா மனுஷிக்க ராத்திரி 12 ஆகி போச்சு. அப்புறம் உடனே அவரு அங்கே வர்றார். எல்லாம் 5 நிமிஷத்து கேப்பில் முடியாது. ஐயா நம்ம இடத்துக்கு வந்துருக்கலாமே, முன்னாடி வர வேண்டியது தானே. 10 மணிக்கு வந்திருந்தாவா 7 மணிக்கு வந்திருந்தா பிக்கப் பண்ணியிருந்தா அப்படியே, அல்லது நேரடியாக வந்துருக்கணும். உடனே நீ 1:30 மணிக்கு நீ கூப்பிட்டு போயிருந்தா உங்கள் வீட்டுக்கு போயிருக்கலாம். அவன் தனியாக இருக்கா, அவரே பிரம்மச்சாரி, பெரிய இது என்ன கவர்மெண்ட் குவார்டர்ஸு, சொல்லவே தேவையில்லை. அது 5 பேர் தங்குற இடத்துல ஒருத்தன் தங்கிட்டு இருக்கிறேன். வர்றாரு பாருங்க, இப்போ பாருங்க, பக்கத்தில் மியூசியங்கிறாரு. இந்த லேட்டு எங்கேயே சிக்கியிருக்குது. மியூசியத்துக்கு அவர் வீட்டுக்கும் ரொம்ப தூரமாக தெரியுது. எதுக்கு அங்கே வராதுன்னு தெரிய மாட்டேங்குது. குவார்டர்ஸு வேறு பக்கம் இருக்க மாட்டேங்குது, மியூசியம் வேறு பக்கம் இருக்க மாட்டேங்குது. மியூசியம் இங்கே இருக்குது, விஸ்வேஸ்வரர் மியூசியம்.
கொஞ்சம் இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர்.
ஏதோ டிஃப்ரெண்ட்டு.
ம்.
ஆனால் கவர்மெண்ட் குவார்டர்ஸ் தங்கியிருக்காரு. அப்போ சொன்னாரா, கவர்மெண்ட் குவார்டர்ஸ் வந்து தங்கி இருங்கன்னு சொன்னார். அது சரின்னு சொல்லியாச்சு. அதுக்கு இவர் இழுத்துட்டு வந்துட்டார். யார்? இவர் இழுத்துட்டு வந்துட்டார். இவர் என்னன்னா விடக்கூடாதுன்னு என்ன நினைப்பில் பாருங்க, விட்டா அவர் ஓடிடுவார்னு தெரிஞ்சு போட்டு. ஏன்னா நான் அங்கே போகலான்னு திட்டம், நான் எனக்கு வந்து ரூமில் தங்குறது திட்டம் இல்லை. இருந்தாலும் இல்லை இல்லை உங்களுக்கு ஏற்பாடு பண்ணியாச்சு, ஏற்பாடு பண்ணியாச்சு. அவரே என்னை கூட்டிகிட்டு வந்துட்டார். நான் யாரை நினைக்கிறோமோ அவர் இங்கே வரல, இவர் நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு நினைக்கிறவங்க இவர் வந்துட்டார். அப்போ வந்தவங்களுக்கு மரியாதை கொடுக்குறேன், வண்டியில் ஏறிட்டேன்.
எப்போ வர ரெண்டு தடவை, எனக்கு ரெண்டு தடவை வந்துட்டாருங்க. முந்தா நேற்று வந்துட்டாரு, நேற்று வந்துட்டாரு. டிரைவர் போட்டு வர்றாரு. டிரைவர் போட்டு வராதீங்க, சொந்தமாக வாங்கன்னு சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாரு. சொந்தமாக வந்தீங்கன்னா நம்ம நின்று நின்று போகலாம், இல்லை டிரைவருக்காக விரட்டிட்டு போக வேண்டியது. அவனுக்கு கொண்டு இறக்கணும், அவனுக்கு சாப்பாடு கொடுக்கணும், அவனுக்கு ஹோட்டல் கொடுக்கணும், அவனுக்கு இதெல்லாம் கொடுக்கணும். தனியாக வாங்கன்னு சொன்னேன், கேட்கவே இல்லை. இந்த நாளும் தனியாக வரல. ஏப்பா இப்படி வந்தீங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை டிரைவர் போட்டு வந்துட்டீங்க அப்படின்னு. டிரைவர் போட்டு எப்படி வந்தீங்கன்னா, நான் கொஞ்சம் டயட்டில் இருக்கேன். ஒரு டயட்டில் இருக்கும் தான் ஏன் தனியாக வரணும் அப்படின்னு. உணவு கட்டுப்பாட்டில் இருக்கிறவங்க தான் தனியாக வரணும். இன்னுமே எனர்ஜி பற்றி புரியவே இல்லை அவங்களுக்கு. அப்புறம் சொன்னேன், ப்ரோட்டீன் எல்லாம் பொய்ன்ட்டு. நான் ப்ரோட்டீனுக்கு தனியாக உணவு தின்றுருந்தீங்கன்னா அப்படி எப்படி தியானத்துக்கு எப்படி போவீங்க, அப்படி மெடிடேஷனுக்கு எப்படி போவீங்க, இறைநிலைக்கு எப்படி போவீங்க? திங்கறக்கே வந்துட்டு இருந்தீங்கன்னா தின்னு அப்படியே திங்கறேன்னு சொல்லுங்க. திங்கறதுக்கு திருப்பி வந்துட்டாங்க தியானம் எப்படி நிற்கும்?
இப்போ எல்லாமே புரோட்டீன் பேஸ்டு தான் நிறைய பேர் போயின்னு இருக்காங்க.
ஆமாம், அதுதான் பன்னிக்குட்டிகள் அப்படித்தான் இருப்பாங்க.
அப்படின்னு புரோட்டீன்ன்றதே இல்லைன்னு சொல்றீங்களா?
புரோட்டீனுங்கிறது பொய் இல்லை, புரோட்டீன் is toxin தானே. எல்லாமே கார்பன் தானே. புரோட்டீன்ங்கிறது கார்பன் தானே.
புரோட்டீன் சாப்பிட்டா நல்லா முடி வளரும், தேகம் வளரும்னு சொல்றாங்க.
புரோட்டீனுங்கிறது கார்பன். ஏன் இப்போ ஏன் ஆஸ்பத்திரிக்கு போகிறேன்? ஏன் ஆஸ்பத்திரிக்கு போகிறேன்? புரோட்டீன் திங்கிறவங்க எந்திரிச்சு வர வேண்டியதானே. சக்கரை நோய்க்கு புரோட்டீன் கொடுக்க வேண்டியதானே, புற்றுநோய்க்கு புரோட்டீன் கொடுக்க வேண்டியதானே, காமாலைக்கு புரோட்டீன் கொடுக்க வேண்டியதானே, CAD, COD, CO, CKD, chronic kidney டிசார்டருக்கு protein கொடுக்க வேண்டியதானே, கேன்சர் இன்ஸ்டியூட்டுக்கு வரவனுக்கு பூரா கொண்ட கடலை அரைச்சி அரைச்சி கொடுக்க வேண்டியதானே.
ஆமாம்.
கொண்ட கடலையே அரைச்சி அரைச்சி கூட பச்சை பச்சை கூட கோயிந்தா கோயிந்தா சங்கு தான் அவன் சொல்கிறாங்க. அவன் சொல்கிறது கார்பன் பேஸ்டு மெட்டீரியல் எல்லாம் கார்பன் தான். என்னது? ஆசிட் ஃபுட்டு.
மாவு நோவு சாவு. மாவு தான்
மாவு தான், மாவு நோவு சாவு, கார்பன்.
மாவு தான் புரோட்டீன்னு சொல்றாங்களே ஐயா எல்லாரும்.
ஆமாம், மாவு தான் புரோட்டீனு, மாவு தான் கொழுப்பு, மாவு தான் ஃபேட்டு.
ஆ
மாவு தின்னா ஃபேட்டாக மாறும்.
ஆமாங்க.
சோறு திங்க திங்க கொழுப்பு ஆறுதா இல்லையா?
ஆமாம்.
ஆமாம், அதுதான் சொல்கிறேன். அது மாவு கொழுப்பு புரதம்ங்கிற மாவு கொழுப்பு புரதம். இந்த கார்போஹைட்ரேட், ஃபேட்டு, புரோட்டீன் மூணுமே சிஹெச் ஃபார்முலா தான். கார்போஹைட்ரேட்டோட இன்னொரு வடிவம், இந்த டென்சிட்டி மூலக்கூறு மாறுது, அவ்வளோதான். அது ஆயில் மாதிரி இருக்கும், அது கசப்பு மாதிரி இருக்குது, இது புளிப்பு மாதிரி இருக்குது, எல்லாம் ஒன்று தான். எல்லாமே கார்போஹைட்ரேட்டோட இன்னொரு பிரிவுகள். என்னது?
இன்னொரு பிரிவு.
ஆமாம், அதுக்கு இன்னொரு பிரிவுக்கு பேர் C1 அல்ல CH1ன்னு சொல்லலாம், CH2ன்னு சொல்லலாம், CH3ன்னு சொல்லலாம். அந்த மாலிகுல் மாறிட்டே போகும். மாலிகுல் வந்து மாறுது, மாறுறதுனால இது கார்போஹைட்ரேட்டு, அது மாலிகுல் மாறுறதுனால புரோட்டீனு, அது மாலிகுல் மாறினால ஃபேட்டு. ஆனால் பட் சிஹெச் தான் கார்போஹைட்ரேட்டு, கார்போஹைட்ரேட்டு, ஹைட்ரோ கார்பன். Hydro கார்பன்னால ஒன்று தான், கார்போஹைட்ரேட்னு ஒன்று தான். ஹைட்ரோ கார்பனுங்கிறது பூமியிலிருந்து வர்றது, கார்போஹைட்ரேட்டுங்கிறது தாவரத்திலிருந்து எடுக்கிறது.
அதுவும் எரியும், இதுவும் எரியும்.
ம். ம்.
கார்போஹைட்ரேட் தின்னுட்டு நீங்கள் ட்ரம்மில் அடைச்சி வச்சுட்டு எடுத்துச்சுன்னா மந்தவாய்க்கு மீத்தேனாக மாறி வெளியே வரும். அதே கார்பன் மெட்டீரியல் வர்றப்ப மீத்தேன் கேஸாக வெளியே வருது. சேம் அதே தான். நீ தின்னு பேண்டாலும் மீத்தேன் கேஸ் வெளியே வரும். நீ தின்னுங்கிறதெல்லாம் மலம், மலத்தை தூக்கி ட்ரம்மில் போட்டு மேலே வெளியே வரணும். மீத்தேன் சாணியை போட்டால் என்ன வருது? மீத்தேன் தானே.
ஆ.
இப்போ பெட்ரோல் என்னங்கிறது மீத்தேன் தானே, மந்தவாயு.
ஆ.
அது வந்து அது ஹை டென்சிட்டி இருக்கிறது பூரா அது பெட்ரோல் கேஸு. எல்லாமே கார்போ, எல்லாமே சிஹெச் தான். சிஹெச் ஃபார்முலா தான். கார்போஹைட்ரேட் ஹைட்ரோ கார்பன். ஹை டென்சிட்டியாக இருந்தால் நிலக்கரி, லிக்விடாக இருந்தால் பெட்ரோலு, கேஸாக இருந்தால் நேச்சுரல் கேஸ். அப்படி தானே? எல்லாம் பேசிக் வந்து அட்டாமிக் ஸ்ட்ரக்சர் கெமிக்கல் ஃபார்முலா போட்டீங்கன்னா CH, CH1, CH2, CH3, CH14 வரைக்கும் போகும். CH14 வரைக்கும் போகும். அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை.
ஆ.
இதை போய் கார்போஹைட்ரேட் ஃபேட்னா எல்லாமே ஒன்றுங்கிற எல்லாமே ஆமாம். அதை திருவோட்டு அப்படி எல்லாமே ஒன்றுன்னு சொன்னால் குறைஞ்சபட்சம் நோய் இல்லாமல் வாழு. எதவோ தின்னுக்கோ, என்ன வாழு, அல்லது உற்பத்தி பண்ணி சாவு. இந்த உற்பத்தி பண்ணி வாழ். உற்பத்தி பண்ண எப்படி தின்னுட்டு இருக்கிறீங்க? இப்போ உற்பத்தி உங்களை வந்து உற்பத்தி பண்ணணும் இல்லை நீங்கள் நியாயப்படி பார்த்தா உற்பத்தி உங்களுக்கு தேவையான நீங்கள் உற்பத்தி பண்ணணும் இல்லையா? காசு இருக்குங்காட்டி கண்டதை வாங்கி தின்னுட்டு தானே. இப்போ நான் என்கிட்ட காசு இருந்தாலுமே அந்த கட்டுப்பாட்டினால என்ன பண்ணுறேன் வச்சுக்கிறேன். ஆரோக்கியம் தான் எனக்கு முக்கியம். ஆரோக்கியம் முக்கியங்கும் பொழுது எனக்கு உணவு வந்து ரெண்டாவது பட்சம். உணவு வேண்டாம்னு சொல்லலை, உணவு வந்து ரெண்டாவது பட்சம், ஆரோக்கியம் வந்து முதல் நிலை. அப்போ அதுக்கு தான் நம்ம அந்த அந்த புத்தகம் அது அது ஆராய்ச்சி நூல். அது அது விண்வெளிக்கு போகிறதுக்காக கண்டுபிடிச்சது. விண்வெளிக்கு போக போக அப்போ இவ்வளோ மலிவு ஆரோக்கியம் இவ்வளோ மலிவாக இருக்குதே அப்படின்னு நான் சொல்ல வரேன். ஆரோக்கியம் வந்து நீங்கள் எந்த நோயும் குணமாக்கல, இது கற்றுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து ஒரு குடில் போட்டு எவன வருஷத்துக்கு 20 பேர்த்து சொல்லி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 3 லட்சம் லட்சம் சும்மா வரும். நீங்கள் முதலீடு போட்டது 15,000, வரவு எத்தனை வருஷம் வேணாலும் சொல்லிக் கொடுக்கலாம். வரவு வந்துகிட்டே தான் இருக்குங்க, உங்களுக்கு செலவே கிடையாது. வரவு வந்துகிட்டே இருக்குது. யாருக்கே எடுத்து கொடுங்க, நல்லவங்களுக்கெல்லாம் கொடுங்க. கொடுக்காதீங்க, வீட்டுக்கு கொடுங்க. பணத்தை கொடுத்தீங்கன்னா யாரும் முன்னேற மாட்டாங்க. பணம் கொடுத்தீங்கன்னா நேராக சாரா கடை, துணி கடைக்கு போயிடும், ஜுவல்லரிக்கு போயிடும். அவன் போட்டுட்டு அமைஞ்சத்து போயிடுவான். அறிவே கொடுக்கல. இது பணம்ங்கிறது சும்மா தான். சும்மா நீயும் குறைஞ்சபட்சம் பணம்ங்கிறது சின்ன தேவை. பணம்ங்கிறது சின்ன தேவை, ஸ்மால் நீடு. அம்பானி அதானிக்கு வேணால், அம்பானி அதானி பிரதமருக்கு வேணால் பணம் நிறைய தேவைப்படலாம். நமக்கு என்ன தேவை? இப்போ நீங்கள் அங்கேருந்து வந்து பணமெல்லாம் வந்து அப்புறம் அதுக்கு என்ன அப்போ அது உண்மையை சொல்லி சம்பாரிச்சிட்டு போங்க. இப்போ நான் இங்கே வந்து தங்கணும்னா ஒன்றா நான் 4000 கொடுக்கணும், அல்ல என்னை கூப்பிட்டு வர 4000 கொடுக்கணும். ஒன்று நான் 4000 பே பண்ணணும், அல்லது இந்த தேவையெல்லாம் எப்படி நீங்கள் உட்கார முடியுமா? அதுக்காக மரத்துக்கடியில் வந்து சொல்லிட்டு இருக்க முடியுமா? ஒத்துக்குவீங்களான்னு கேட்குறேன். அப்போ ஏதோ ஒரு மரியாதை, இப்போ உங்களை வந்து உங்களை கௌரவப்படுத்தணும்னா நானும் கொஞ்சம் கௌரவமாக இருக்கணும், உங்களையும் கௌரவமாக வச்சுருக்கணும். அதனால் சாக்கடையில் உட்காந்து எங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு கொண்டு இல்லை மரத்துக்கடியில் உட்காந்து இப்படி கத்திட்டு போனால் ஒத்துக்குவீங்களா? இப்படி சைலண்ட்டாக கிடைக்குமா? இப்படி சைலண்ட்டாக ஒரு கட்டமைப்பு பூர்வம் நம்ம சைலண்ட்டாக அரை மணி நேரம் உட்காரணும். அந்த வகையில் பார்க்கும்போது தொந்தரவு இல்லை. நாங்களே எவனாச்சும் வருவான் வருவான்னு பார்த்தா நல்ல வெயிட் வந்து எது வேணும் டிவி நல்ல வேலை ஒரு வயலும் இங்கே வரல. காலையிலேருந்து ஒருத்தரும் வரல. நல்லதாக போச்சு எனக்கு. எவனும் வராமல் இருக்கிற வரைக்கும் நல்லது. அதையும் சொன்னேன், ஐயா வந்துட்டு வயிற்றுல வந்து அது சாப்பிட்றியா அது சாப்பிட்டுன்னு கேட்பான், எனக்கு கோவம் வந்து வரும், அதில் யாரும் வரமாட்டாங்கன்ட்டான். அதாவது அந்த மாதிரி யாரும் வரல. மற்ற ஹோட்டலில் பார்த்தா கொன்று எடுத்துருவாங்க, அதை சாப்பிட்றியா அதை சாப்பிட்றியா ஃபோன் அடிச்சு அது வேணும் கேட்பான். அவன் பில்லு ஏற்றுறதுக்கு பார்த்துட்டே இருப்பான். அது என்னமோ பண்ணிட்டு போனாங்க. அதே நம்ம தேவை, அதில் பிஸ்னஸ் அப்படி தான் இருக்கும். அதெல்லாம் சொல்லித்தான் நான் வந்தேன். அது ஒன்றும் இல்லை. நான் வந்து சுத்தப்படுத்துகிற முறை தான், ஒன்றுமே கிடையாது. இப்போ என்கிட்ட வந்து ஒரு 4-5 பேர் இருக்காங்க, வள்ளலார் குரூப்பை சேர்ந்தவங்க. பிரேமான்னு ஒரு அம்மா இருக்காங்க. அந்த அம்மாவுக்கு பிரேமா நிறைய இருக்காங்க. ஒரு 10 பேராவது வள்ளலார் குரூப் இருப்பாங்க. இதில் வந்து இதில் வந்து எப்படின்னா குருகுல கல்வி சொல்கிறத செய்ய, அவ்வளவுதான். எதிர்த்து பேசாத, எல்லாமே இதில் இருக்க சொல்லியாச்சு. இல்லை நீ புதுசாக ஏதாவது கண்டுபிடி. நீங்கள் கண்டுபிடிக்காத வரைக்கும் இதை வந்து பேசக்கூடாது. யார் நல்லவன் கெட்டவன் எங்களுக்கே தெரியாது. இது நல்லவன் கண்டுபிடிக்க முடியும், உங்கள் நடத்தையில் தான் கண்டுபிடிக்க முடியும். இப்போ ரெண்டாவது, இது சம்பளத்துக்கு போனால் ஏற்றுக்க மாட்டோம். நீ சொந்தமாக நீ சம்பாரிச்சு காட்டணும். சம்பள அடிமைகளை நாங்கள் ஏற்றுக்கிறது இல்லை. சம்பள அடிமைகளை நாங்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. உனக்கு இப்போ சம்பளத்துக்கு போகிறே உனக்கு அறிவு இல்லைன்னு அர்த்தம். சம்பளத்துக்கு போனாவே முடிஞ்சு போச்சு. அதனால் நான் சுயமாக சம்பாதிக்க சொல்கிறோம். ஏன்னா உங்கள் குடும்பம் நீ நடுவில் சிக்கிட்ட, அப்போ அந்த குடும்பத்தை காப்பாற்றுறது யார்? உனக்கு உணவு தேவையில்லை. உனக்கு உணவு சுப்பம் ரெண்டு சட்டை இருந்தால் போதும், ரெண்டு வேட்டி இருந்தால் போதும். மற்றவங்களுக்கெல்லாம் வேணுமே, அதுக்கெல்லாம் நீங்கள் சம்பாரிச்சாகணுமே. அவங்களுக்கு திருப்தி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கெல்லாம் பண்ணிட்டு நீங்கள் போயிடலாம். அவங்க அந்த அந்த தகுதி வந்துடுறாங்க. இவர் ஒரு 25 வயசு, அவங்களுக்கு முழு தகுதி வர்றப்ப எல்லா சொத்தையும் அவங்களுக்கு கொடுத்துட்டு நீங்கள் தனியாக போயிருங்க. தனி ஒரு குடில் போய் அதுக்கு ஒரு 10 சென்ட் 20 சென்ட் வாங்கி வச்சுக்கோங்க. அங்கே போய் பயிற்சி பண்ணி அங்கே போய் வைத்தியம் பண்ணுங்க. எல்லாத்துக்குமே சொற்ப கட்டணத்தில் ஒரு குணமாக்குங்க. அப்புறம் அப்படியே போக போக வருஷத்துக்கு 10-20 வந்தாங்கன்னா உங்கள் தேவை முடிஞ்சது. அதுக்கப்புறம் நல்ல நிறைய 100 வருஷம் ஆகிறதுக்குள்ளே நீங்கள் சமாதி மாதிரி போய்க்க வேண்டியது. 100 வருஷம் இருக்கலாம், 200 வருஷம் இருக்கலாம், அது லிமிட்டே கிடையாது. சுத்தமாயிட்டா இயற்கை நீங்கள் கட்டுப்படுத்திகிட்டே போகலாம். இயற்கை உங்களுக்கு கட்டுப்படும். அதுக்கு அடிப்படை இந்த இந்த சுத்தம் தான். அந்த சுத்தம் செய்யும் கம்புக்கு தான் சுத்தம் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் தலைப்பு வந்து நிறைய தலைப்பு டைட்டில்ஸ் நிறையா இருக்குது. அப்படிங்கிறனால தான் அதை சுருக்கமாக வைக்கிறதுக்காக தான் நேரடியாக உணவு இல்லாமல் வாழும், உணவு உண்ணாமல் இல்லை, உணவு இல்லாமல் வாழ்கிறது எப்படிங்கிறத சொல்கிறேன். உணவு உண்றதை பற்றி பேசவே கிடையாது. உணவு இல்லாமல் இருக்க முடியுமா? எடுத்து படித்து பாருங்கள். உணவு இல்லாமல் வாழ்வது எப்படின்னு தான் சொல்லியிருக்கோம். உணவு உண்ணாமல் வாழ்றதை பற்றி சொல்லவே கிடையாது. உணவு இல்லாமல் இருக்க முடியுமா? சரி, இங்கே உணவு கிடைக்குது, விண்வெளிக்கு போனால் உணவு கிடைக்குமா?
அங்கே எனர்ஜி தானே இருக்குது. அப்போ எனர்ஜி எங்கேருந்து எடுக்கிறது தான் கேள்வி. பிரபஞ்சபுரம் எனர்ஜி தானே. இப்போ சோறு எனர்ஜி தான், பழம் எனர்ஜி தானே. அப்போ எதனுடைய வடிவம் தான் இதுவாக மாறி இருக்குது? எனர்ஜினுடைய இன்னொரு வடிவம் தானே. புரியுதே இல்லையா? எல்லாமே என்ன சொல்கிறாங்க, எனர்ஜிக்கு எந்த அதாவது ஒர்க்கு நடந்தால் சரி, நான் நடக்கிறேன், போகிறேன், வர்றேன். என்னது உங்களை பாரு, நான் இப்போ என்ன சாப்பிட்டேன்னா சாப்பிட்ட உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? இல்லை. அப்போ எனக்கு எனர்ஜி இருக்கிறனால தான் உங்களோட சமமாக பேசிகிட்டு இருக்கிறேன், உங்களோட சமமாக பேசிகிட்டு இருக்கிறேன்.
ம்.
எனக்கு வந்து ரொம்ப மினிமைஸ்டு தான் இருக்குது எனக்கு எல்லாம். அப்போ எனக்கு அப்போ என் உடம்பு எங்கேருந்து எடுத்துக்குது? வெளியிருந்து எடுத்துக்குது. ஏன்னா ஸ்பேஸ் தானே உடம்பு, அண்டம் தானே பிண்டம். அப்போ இடையில இந்த பசி ருசி மாட்டிக்கிடுச்சு. பசி ருசிங்கிறது ஐந்தாம் நிலை. என்னது?
இந்த மாதிரி.
நம்ம ஆறாம் நிலை பகுத்தறிவு. பகுத்தறிவுலேருந்து பகுத்தறிவுங்கிற 6, 6லேருந்து அதுக்கப்புறம் 5லேருந்து 6, 6லேருந்து எதுக்கு போகணும்? 6லேருந்து எதுக்கு போகணும்? அடுத்ததுக்கு 7க்கு தானே போகணும்.
ம்.
நீங்கள் 6லேருந்து 5க்கு போனால் எப்படி? 1லேருந்து 2, 2லேருந்து 3, 3லேருந்து 4, 4லேருந்து 5, 5க்கு வாய் ருசி வந்தாச்சு. வாய் ருசிக்கு அப்புறம் பகுத்தறிதல், பகுத்தறிவுக்கு அப்புறம் 7 அண்டவெளியோடு தொடர்பு வைத்துக் கொள்ளுதல். நீ பகுத்தறிவு வைத்துக்கொண்டு நீ நேரம் 5க்கு போயிட்டு இருந்தால் என்ன அர்த்தம்? அப்போ கீழ் நோக்கி தான் போவேன். 5ங்கிறது வாய் ருசி, 5ங்கிறது அது 1ங்கிறது பிறவி நிலை, அது தாவரம் தொடுதல். 2 வந்து புழு, 3 வந்து பூச்சி, 4 வந்து ஊர்வனை, 5 வந்து பறவைகள் விலங்குகள் பாலூட்டிகள், 6 வந்து மனிதன், 7 வந்து யோகி, நிலைத்து வாழ்ந்து இனப்பெருக்கம் செய்வான். இதுதான். தாயும் இறக்க மாட்டால் தன் குழந்தைகளும் இறக்காதுங்கிறதா இங்கே விஷயமே.
ம்.
மற்றதெல்லாம் தாயில இறந்துரும். 6ஆம் அறிவு வரைக்கும் தாயும் இறக்காது, குழந்தையும் இறக்காது. 100 ஆண்டு இருப்பாங்க. யோகியாக மாறப்ப உள் சுத்தம் பண்ணுகின்ற பொழுது இது உள் சுத்தம் தான், வேறு ஒன்றுமே கிடையாது. நம்ம உணவு பிரச்சனையே இல்லை, உள் சுத்தம் பண்ணாதான் பிரச்சனை. உள் சுத்தம் பண்ணிவிட்டா ஏன்னா தான் பெற்ற குழந்தை அதை சாக விடுறதில்லை, தான் பெற்ற குழந்தையை நோவுல சாக விடுறதில்லை. பிரபஞ்சத்தினுடைய வடிவம் அப்புறம் பிரபஞ்ச எனர்ஜி வச்சுட்டு இருக்குது. இவன் தப்பாக சொல்லிக் கொடுத்ததுனால உலகமே பின்னோக்கி போயிடுச்சு. வெள்ளைக்காரன் எல்லா நாட்டையும் கெடுத்து விட்டு போயிட்டான். அப்புறம் திருப்பி நம்ம வந்து ஏற்கனவே பழைய நூல்களை வைத்துக்கொண்டு பழைய நூல்கள் இருக்கிற டெக்னிக்கலை நாங்கள் சொல்லித்தரோம். வேஷம் போட்டுட்டு டெம்பிள் ட்ரீயில் உட்காந்துட்டு ஃபேண்ட் சட்டை போட்டு இனிமே செல்லு வச்சுக்கிட்டு தொப்பி போட்டுக்கிட்டு ஃபேண்ட்டெல்லாம் போட்டுட்டு காவி வெடி கட்டாமல் பட்டை போடாமல் கொட்டை போடாமல் வெள்ளை கருப்பு சிவப்பு எந்த அடையாளம் இல்லாமல் நீங்கள் அப்படிலாம் ஒரு அடையாளம் வச்சுக்கிறீங்கள.
இதெல்லாம் இல்லாமல் நாங்கள் சிம்பிளாக எல்லாத்தோட யார் எங்கே போகிறோம், யார் இப்போ நான் இப்படி போனேன்னா என்ன கண்டுபிடிக்க முடியாது. உதவி சிகப்போ வெள்ளையோ பட்டையோ போட்டிருந்தா சாமி சாமின்னு சொல்லிட்டு போயிட்டுருப்பேன். எங்களை யாரும் கண்டுபிடிக்கக்கூடாது தானே இப்படி இப்போ வந்துட்டு இருக்கிறோம் நாங்கள். யார் எப்படி மொட்டை அடிச்சுட்டு அதையும் கண்டுபிடிக்க முடியாது, இதையும் கண்டுபிடிக்க முடியாது, இதையும் கண்டுபிடிக்க முடியாது, காவி ஒன்றும் கண்டுபிடிக்க முடியாது. பேசுகிறதெல்லாம் உங்கள் சயின்ஸு தான் நாங்கள் பேசுகிறோம். எங்களை அடையாளம் கண்டுபிடிக்கக்கூடாது தானே இப்படியெல்லாம் போட்டு வர்றேன். எப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியும். இது வாழையடி வாழையாக வந்துட்டு தான் இருக்குது. என்னது வாழையடி வாழையாக வந்துக்கிட்டு தான் இருக்குது.
என்ன எப்படின்னா
பல ஆயிரம் ஆண்டுகளாக இருந்துட்டு தான் இருக்குது இந்த தொழில்நுட்பம். சித்தர்கள் வந்து பல ஆயிரம் ஆண்டு இருந்துட்டு தான் இருக்காங்க. அவங்க தனித்து தான் இயங்குவாங்க. அதனால தான் வள்ளலார் வந்து தனித்து இயங்குன்னு எழுதினார்.
அவங்க உங்கள் லீனேஜில் வந்தவங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
அப்படி தான் அவர் எழுதுறாரு. இது வாழையடி வாழையாக சித்தர் மார்க்கம் இருந்து வருகிறதுன்னு எழுதுறாரு.
ம்.
அவர் நூல் அப்படி தான் எழுதுறாரு. எல்லாரும் சித்தர்கள் தான் சொல்கிறாரு. எல்லாரும் சித்தர் ஆக முடியும் தான் சொல்கிறாரு. இன்னும் சொல்ல போனால் எல்லாரும் யோக மாந்தர்களாக மாறுன்னு தான் எழுதுறாரு. பக்தி மார்க்கத்தை மாறுங்க, கர்ம மார்க்கத்துக்கு மாறுங்க, ஞான மார்க்கத்துக்கு மாறுங்கன்னு சொல்கிறார். எல்லாரும் யோக மாந்தராக மாறுன்னு எழுதுறாரு. ஒன்றும் இல்லை, ராஜயோகத்துக்கு பயிலுன்னு அவர் சொல்கிறார். ராஜயோகம்னா இதை சுத்தப்படுத்துறப்ப பசி அமைதியாகிடுது. நீங்கள் சுத்தப்படுத்தலைன்னா பசி எடுத்துக்கிட்டே இருக்கும். பசி எடுக்கும்போது எங்கே போகிறேன்னா சோம்பேறித்தனமான உணவை தான் நீங்கள் சாப்பிடுவீங்க. ரெடிமேட் ஃபுட்டு தான் உங்களுக்கு எப்பவுமே. என்னது ரெடிமேட் ஃபுட்டு எப்பவுமே மூட்டையில் வாங்கி வச்சுக்கிட்டு பருப்பு மூட்டையில் இருக்கும், அரிசி மூட்டையில் இருக்கும், ரெண்டையும் போட்டு உப்பு போட்டு தின்னுட்டு இருக்க வேண்டியது. உப்பு போட்டு தின்னுட்டு சாராயத்தை ஏற்றுக்க வேண்டியது தான். சிகிச்சை இது ஏற்றிக்கிட்டு அப்புறம் தின்னுட்டு சாக வேண்டியது. சாவு தானே வரும். அப்போ எனர்ஜி எடுத்துக்கிறது தான். எனர்ஜியில் எந்த பாய்சன் அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பெருச்ச மலை சாப்பிட்டாலும் பாய்சன் தான். எனர்ஜி அதுவும் எனர்ஜி தான், ஆனால் பாய்சன் கலந்த எனர்ஜி. அப்போ பாய்சனான எனர்ஜிங்கிறது விண்ணிலிருந்து வர்ற சக்தி, காற்று, நீர், தூய காற்று, தூய நீர், பிரபஞ்சத்தினுடைய எனர்ஜிகளில் வெவ்வேறு வடிவமாக இருக்குது. ஃபோட்டானாக இருக்குது, அது சூரியனோட வடிவத்திலிருந்து வரக்கூடியது, அது அந்த ஃபோட்டான் வெளி வருது எனர்ஜி, எரிமலையிலேருந்து வரக்கூடிய எனர்ஜி, பூமியிலிருந்து வரக்கூடிய காந்த சக்தி. வேதாத்திரி மகரிஷி கூட பூமியிலேருந்து காந்த சக்தி வருதுங்கிறாரு, எரிமலையிலேருந்து சக்தி வருதுங்கிறாரு, சூரியன் எல்லாமே ஆற்றலுடைய இன்னொரு வடிவம் தானே. கரெக்டாக தானே அவங்களும் சொல்கிறாங்க. அவள் ஃபிசிக்ஸ் படிச்சுட்டு நோபல் படிச்சு இப்படி சொல்கிறாங்க. இவங்க சாதாரண நாடு சூரியன்லேருந்து சக்தி வருது, இங்கேருந்து எலக்ட்ரான் வருது, அங்கே புரோட்டான் வருது. இவரும் அதை தான் சொல்கிறாரு. வேதாத்திரி மகரிஷியும் அதை தான் சொல்கிறாரு. என்ன நீ வந்து இங்கிலாந்தில் உட்காந்துட்டு அமெரிக்காவில் உட்காந்துட்டு பிஹெச்டி வாங்கிட்டு அப்படி சொல்கிற, நாங்கள் ஃபிலாசபியே சொல்கிறோம், ரெண்டும் ஒன்று தான். நீ செக் பண்ணாலும் நீ செக் பண்ணி பார்த்து மிஷின் வச்சு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இவர் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக வரும். நீ அதே மாதிரி வள்ளலார் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு முன்னாடியே நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோமே.
அணுவாக இருக்கும், விண்வெளியாக இருக்கும், விரிஞ்சு போகும், விரிந்து சுருங்கும் நாங்கள் சொல்கிறோமே. நீ இப்போ தான் விரிந்து சுருங்குன்னு சொல்கிற. ஹப்பிள் அவர் எட்வின் ஹப்பிள் அவர் தான் வந்து விரியுதுன்னாரு. பிரபஞ்சம் விரிந்து கொண்டு தான் இருக்கார். வள்ளலார் சொல்கிறது பூரா விரிவு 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 எத்தனை கண்டாங்கிறாரு. இவர் திருமூலரும் விரிஞ்சு விரிஞ்சு நீ போயிட்டே இருக்கிற, உன்னுடைய மகிமையை எங்களால் சொல்லவே முடியல. என்னவா இருக்கிறேன்னு எங்களால் புரிய முடியல. இருக்கிறாயின்னு சொல்ல முடியல, இல்லைன்னு சொல்ல முடியல. ஒளியாயும் இருக்கிற, இருட்டாயும் இருக்கிற, பார்த்தா உண்மையாக தெரியிற, அப்புறம் இல்லைன்னு தெரியுது. எப்படி உன்னை கூப்பிடுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு மயங்குகிறேன்னு எழுதுறாங்களே, எப்படி உன்னை கூப்பிடுவது என்று எங்களுக்கு தெரியாமல் மயங்குகிறோம்னு எழுதுறாரு திருமூலர். ஆரோக்கியம் மட்டும் எனக்கு பிரச்சனை இல்லாமல் எனக்கு கொடுத்துட்டே இருக்கிறாரு. எனக்கு எது எது இருக்குதே இல்லையோ, நோயற்ற வாழ்வு நான் வாழ வேண்டும்ங்கிறாரு. அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? அப்போ நோயற்ற வாழ்வு வாழணும், ஆகாரம் இல்லாமல் வாழறதுன்னு அர்த்தம். அதுக்கு பேர் ஆகாரம்ங்கிறது வேறு, சுவை வேறு. அவர் சுவையை விட சொல்கிறாரே,
ம்.
சுவையை விட சொல்கிறாரு. சில பேர் தேனை சாப்பிட சொல்லுன்னு சொல்கிறாரு, சில பேர் அவர் கருப்பட்டி சாப்பிட சொல்லுன்னு சொல்கிறாரு, சில பேர் சொல்கிறாங்க அவர் கரிசலாங்கண்ணி சாருன்னு சொல்கிறாங்க. எல்லாம் நான் சொன்னேன், எல்லாமே சுத்தத்தை நோக்கி தான் அது போகுது. அப்படியே பார்த்தீங்கன்னா சன்மார்க்கிகள் உணவுன்னு என்னமோ சொல்கிறீங்களே, அப்போ அதுதான், அது மட்டும் தான் நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்களா? அதுக்கும் பதில் இல்லை. சன்மார்க்கிகள் உணவுன்னு சில சில உணவுகள் அவர் சொல்கிறதாக சொல்கிறீங்க. நான் வந்து வள்ளலார்கிட்ட சிஷியராக கிடையாது. வள்ளலாருக்கு எனக்கு 200 ஆண்டு 150 ஆண்டு வித்தியாசம். வள்ளலார் கூட என்ன படித்ததும் கிடையாது. ஆனால் வள்ளலார் இப்படிலாம் சொல்கிறான்னு சொல்கிறீங்களே, அப்படித்தான் நீங்கள் சாப்பிட்றீங்களான்னு கேட்டால் பதில் இல்லை. அப்படித்தான் சாப்பிடுகிறீர்களா? அவர் சொல்கிற கருப்பட்டி மட்டும் தான் சாப்பிட்றீங்களா? அல்லது அவர் சொல்லக்கூடிய தேனை மட்டும் தான் சாப்பிட்றீங்களா? இல்லை அவர் சொல்கிற இந்த இது சுக்கு கடுக்காய் அது மட்டும் தான் சாப்பிட்டுருக்கிறீங்களா? இல்லை கரிசலாங்கண்ணி மட்டும் தான் தின்றுருக்கிறீங்களா? அப்படி திங்கிறது யாராக இருந்தால் காட்டுங்க. அப்படி யாரும் பதில் இல்லை. திங்கிறது பூரா டிஃபனு. டிஃபன் திங்க வேணான்னு சொல்கிற, அதை திங்க சொல்லி எங்கேயாவது எழுதியிருக்காரா? இட்லி சாப்பிடு, புட்டு சாப்பிடு, சாம்பார் சாப்பிடு, சட்னி சாப்பிடு அப்படி எங்கேயாவது சொல்லியிருக்காரு? அதுவும் இல்லை. அப்புறம் அப்படி பார்த்தீங்கன்னா தேனு அப்புறம் அவர் சொல்கிற மாதிரி கருப்பட்டி அல்லது சன்மார்க்கிகள் உணவுன்னு ஏதோ இருக்காமா, அதை மட்டுமே தின்னுட்டு இருக்கிறீங்க. அப்போ அதை மட்டும் தின்னுட்டு இருந்தால் கூட ஆரோக்கியமாக இருக்கலாமே. சன்மார்க்கிகள் உணவுன்னு ஒன்று இருக்குதுன்னு சொல்கிறாங்க, உண்மையா?
இருக்குங்க.
கேட்டு சொல்லுங்கள்.
இருக்குங்க.
இப்போ அந்த சன்மார்க்கி, அப்போ அந்த சோறெல்லாம் போட்ட அப்புறம் சன்மார்க்கி அந்த தேன் மட்டும் தான் கொடுக்குறீங்களான்னு கேட்குறேன். அதை சொல்லுங்கள். அந்த தேன் மட்டும் சாப்பிட்டுட்டு போ, இந்தா அவர் கருப்பட்டி மட்டும் இந்தா ஒரு கட்டி சாப்பிட்டுட்டு போ. அப்படி எதையும் நான் கொடுத்த மாதிரி பார்த்தது இல்லையே. ஒருத்தன் அதை போடுறான், ஒருத்தன் இதை போடுறது, மஞ்சள் சோறு போடுறான், ஒருத்தன் தக்காளி சோறு போடுறான், ஒருத்தன் தயிர் சோறு போடுறான். அதைத்தான் போடுறான் தவிர வள்ளலார் சொல்கிற மாதிரி தேனவோ கருப்பட்டியோ கரிசலாங்கண்ணி சாரோ அல்லது ஏதாவது செந்தூரம் மாதிரி ஏதாவது செந்தூரத்தை கூட ஏதாவது சொன்னால் சொல்லியிருக்கலாம். அது எதாவது கொடுக்குறீங்களான்னா அதுவுமெல்லாம் எதுவுமே இல்லாமல்
அயன் சது. அயன் சது.
அப்படி ஏதாவது அது இல்லை. வெறும் அந்த தக்காளி சோறு தயிரும் சோறு கோப்பை கோப்பை போட்டு பிளேட்டில் தூக்கி போய் வாயில் போட்டு அவன் வீசிட்டு போயிடுறாங்க அங்கே. இப்படி திங்க வேண்டியது ம் அங்கே போ, அங்கே தூக்கி போயிடுவேன். இப்படி தான் அங்கே போயிட்டு இருக்காங்க. எல்லாம் சோத்தை இறக்கிற ஆளுக்கு தான் இருக்காங்க. ஏன்னா நோய் வந்துட்டால் திங்க முடியாது ஐயா.
நோய் வந்துட்டால் திங்க முடியாது. நோய் வந்துருச்சுன்னா கசப்பு ஏறிடும், வாந்தி வந்துடும், இப்படிலாம் பண்ணுது. போயிட்டுருக்குது. சிந்தனை பண்ணுங்க.